சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
சப்பாடா, அஞ்சு விழணும் அஞ்சு விழுன்னு நினைச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை அஞ்சு விழுந்து நான் கட்டத்துக்குள்ள சேவ் ஆயிட்டப்பா. இனி என்னை வெட்ட முடியாது நீ. நான் தான் ரெண்டு போட்டா ஒன்ன வெட்டணும். நான் ஒண்ணும் விளையாட்டு போடல, நீ சரியான கள்ள விளையாட்டு விளையாடுக. போ, நான் வரலப்பா, போர் அடிக்கி. எங்க செல்வி பிள்ளையார வர சொன்னேன். பாட்டு கிளாஸ்க்கு ரெண்டு மூணு பிள்ளைங்க கூட்டு வரேன்னு சொல்லியிருந்தா. என்ன ரெண்டு பேரும் பார்க்கணும், நீ ஒருத்தர் வந்து விளையாடிக்கோ. ஏய், உனக்கே கொஞ்சம் ஓட தெரியல, நான் என்னடி கள்ள விளையாட்டு விளையாடுறேன்? உன் கண்ணு மூடி வச்சா தாயக்கட்டை உருட்டுறேன். அஞ்சு தானே விழுந்துச்சு, நல்ல வருவ நீ. ஆனா நீ வெட்டு வாங்குறதுனா மட்டும் உங்க கேம் ஆட்டத்தை கழிச்சிட்டு ஓடிடுவ. நான் வெட்டு வாங்கினாலும் நான் விளையாடணும், அப்படிதானே உனக்கு? அதெல்லாம் முடியாது, நீ எங்கேயும் போக கூடாது. ஒழுங்கு மாதிரியே இங்க இருந்து விளையாட்டை முடிச்சுட்டு தான் போற. நான் ஆரம்பத்திலே கேட்டேன்ல, விளையாட்டு லாஸ்ட் வரை இருப்பே இல்ல அப்படின்னு கேட்டுட்டு தான் உன்னை விளையாட்டு சேர்த்தேன். இடையில போக கூடாது. யார் பயந்து வர்றாங்க? ஓ, ஒருக்கு நீ என்ன வெட்டிட்டா நீ தான் ஜெயிச்சிருவேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? நான் கொஞ்ச நேரம் விளையாண்டேன்னு வையேன், நீ தான் தோத்து போவ. சரி விளையாடி நீ தோத்து போட்டு அழுதுட்டு இருப்ப. எதுக்கு நம்ம அக்கா அழ வைக்கணும்னு ஒரே ரீசனுக்காக தான் வெளியே போறேன். அது இல்லாம எனக்கு பாட்டு கிளாஸ் வர டைம் ஆயிட்டு பிள்ளைங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா செல்வி. விடு, டைம் ஆச்சு. யாரு நீ ஜெயிப்ப? இவ்வளவு நாள் தாயம் விளையாண்டி இருக்கமே, ஒரு நாளாவது நீ ஜெயிச்சிருக்கியாடி? இந்த வாய்க்கு ஒன்றும் குறவு இல்ல. இனி எப்பமா கூப்பிடுல அக்கா நோக்கா விளையாடவான்னு, அப்புறம் பாத்துக்கிறேன். நீ கூப்பிட்டா விளையாட வர மாட்டேன், எங்கேயுமே தோலா போ. எடி காலையிலே தாயக்கட்டையும் கையுமா உட்காந்துருக்கீங்களேடி. ஏதாவது ஒரு வேலையம்மா செய்யணுமா வைக்கணுமான்னு கேக்கீங்களா? நீங்க பாட்டு இருந்து உட்காந்துக்கிட்டீங்க. என்ன மட்டும் என்ன இரும்புலே செஞ்சு போட்டிருக்கு, எல்லா வேலையும் பார்க்கணும்னு வயசு காணாதட்டி உங்களுக்குலாம். வேலை பார்க்கணும்னு கொஞ்சமும் தோண மாட்டுக்கு. அந்த காலத்துல நாங்கெல்லாம் அப்படி இல்லை. எங்க அம்மா மாட்டை அவுத்து விட்டுரும், அதை போய் மேய்ச்சிக்கிட்டு பால் கறந்து ஒரு வீட்டுல கொடுக்க சொல்லும், கொடுத்துட்டு வருவோம். என்ன வேலை பார்ப்போம் தெரியுமா? சாணி வாரி போட சொல்லுவாங்க, சாணி வாரி போடுவோம். பரட்டி அடிச்சு செவுத்துல தட்ட சொல்லுவாங்க, அதை தட்டி வைப்போம். எங்க அம்மா எது சொன்னாலும் நாங்க எம்மா செய்யவே மாட்டோம்னு சொல்ல மாட்டோம். அம்மா சொன்னா அடுத்த நிமிஷமே செய்வோம் தெரியுமா? உங்களை மாதிரி இல்ல, எப்ப பாரு தாயக்கிட்ட விட்டதும் பாட்டு பாடவும் ஆடவும், இவ என்னன்னா வயக்காட்டு பக்கம் ஓடவும் இதான் நடக்கு. ஒரு வேளை உருப்படியே வீட்டுல செஞ்சிருக்கீங்களாடி? இன்னைக்கு ரெண்டு பேர் நீங்க தான் சமைக்க போறீங்க. நான் வெளியே போறேன், ரேஷன் கடை வேற போண்டி இருக்கு. ஒருத்தி சமையல் பண்ணி வைங்க, ஒருத்தி அடுப்பு துடுப்பு வேலையை பாத்துடுங்க. ஏம்மா நாங்க சமைக்க ரெடி, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட ரெடின்னா சொல்லுங்க. என்ன ரோஜா? ரோஜா நானும் இன்னைக்கு சமையல ஒரு கை பார்த்துருக்கோம். இப்படிதான் ஏம்மா, இதையும் ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு இப்படிதான் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரண்டி ஏதாவது செஞ்சு அப்பா கொடுங்கன்னு சொல்லிட்டு போனீங்க, ஞாபகம் இருக்கா? நான் ஒரு மீன் குழம்பும் வச்சு ஒரு மீன் ஃபிஷ் ஃப்ரையும் வச்சேன். அதை அப்பா தின்ட்டு ஒரு வாரம் பாத்ரூம் வீடும் அலைஞ்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா மறுபடியும் எங்களை சமைக்க சொல்லிங்க.
எடி அதெல்லாம் ஒண்ணும் தெரியாத வயசு. அதுல என்னத்தையோ உப்பு புளியெல்லாம் போட்டு கரைச்சி கரைச்சி ஊத்தி ஏதோ அந்த மனுஷன் நல்லா இருந்த மனுஷன் நாசாக்கி வச்சுட்டீங்க. இப்ப அப்படி இல்ல, நல்லா வளர்ந்துட்டீங்க, விவரம் தெரியுதுல்ல. நல்ல ஒரு விஷயம் சொன்னா அதுக்கு 10 விட சொல்ல தெரியுதுல்ல. போங்க போய் ரெண்டு பேரும் சமைக்கக்கூடிய வேலையை பாருங்க மக்கா. எனக்கு ரேஷன் கடை வர போக வேண்டியது இருக்குடி. நீ தீபாவளி தான் இருக்கலாம், எண்ணெய் எல்லாம் வாங்கி வச்சதானே ஒரு பலகாரங்களெல்லாம் சொல்றதுக்கு ஆகும். அம்மா போஸ்ட் போஸ்டா? ஏம்மா ரோஜாக்கு காலேஜ்ல இருந்து ஏதோ அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கேன். ரோஜா உனக்கு தான் அனுப்பியிருக்காங்க. ஏம்மா நீ போய் பாருமா, உட்காந்து உட்காந்து எந்திக்க கஷ்டமா இருக்கு. இருக்கும்டி, உனக்கு இருக்கும். எல்லாம் இருந்த இடத்துல தட்டுல சோறும் போட்டு எல்லாம் வந்துருதுல்ல முன்னாடி. தின்னுக்கிட்டு எந்திக்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா உனக்கு 60 வயசும் எனக்கு 18 வயசும். ஆமா, 60 வயசுக்காரி ஏறி உட்காந்துக்கோ, 18 வயசுக்காரி நான் வீடெல்லாம் சுத்தி பம்பரமா வாரேன் வேலை செஞ்சுக்கிட்டு. நானே போய் பாக்கேன், இந்த கோதம்புல கல்லு கில்லு கிடக்கா என்னன்னு பாரு. சாயங்காலம் மாவு மில்ல அரைக்க கொடுக்கணும். அக்கா அம்மாவுக்கு நம்ம பத்தி தெரியல, நம்ம ஆள் தான் வளர்ந்துருக்கோமே தவிர சின்ன பிள்ளைல இருந்து அதே சமையல் தான் நமக்கு தெரியும், வேற எதுவும் தெரியுதுன்னு அம்மாவுக்கு தெரியல போல. வீண் விபரீத பிரச்சனை இறங்கலாம் முடிவு பண்ணிட்டாங்க. சமையல் வேணா பண்ணிடுவோமா? அம்மா ரொம்ப ஆசைப்படுங்களா? வேண்டாம்மா தாயே, பயமா இருக்கு. அப்பா மொத அம்மா அப்பாவும் யங் ஸ்டேஜா இருந்தாங்க. நம்ம ஏதாவது செஞ்சு வச்சோம் சாப்பிட்டுட்டு ஹாஸ்டல்ல இருந்துட்டு ஒரு வாரத்துல வந்துட்டாங்க. இப்போ நல்ல வயசாகி போச்சு. அப்பா இங்க இருந்து இங்க நடந்தாலே கால் வலிக்கு எண்ணெய் போட்டுவிட்டுன்னு நைட்டு எண்ணெயும் குப்பியுமா அலையும். இதுல ஏதாவது செஞ்சு வச்சுட்டு பாவம்ல அம்மாவுக்கு தான் கஷ்டம். வேண்டாம், தெரியலன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பேசாம இருந்துரும். நீ பேசாம பாட்டு படின்னு சொல்லிட்டு போயிரு. நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு நான் ஓடி இருக்கேன். அம்மா எப்படி சமைச்சு வச்சுட்டு தான் போவா. அப்பா பாவம் பத்தியா, அப்பாவுக்கு செய்யாம அம்மா இங்கே போயிருக்காளா எனக்கு அது. அம்மா ரோஜா யாரு? அவங்களுக்கு தான் வந்திருக்கு போஸ்ட். மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்குமா? இதுல ஒரு சைன் போடுங்க சார். ஏன் பொண்ணுதான் சார், நல்ல பாட்டு பாடுவா. அதான் ஏதோ காலேஜ் பாட்டு காலேஜ் இருக்குன்னு போய் அப்ளிகேஷன் போட்டுட்டு வந்திருக்கா. அங்கிருந்தா வந்திருக்கு போல. சரிங்க சார், ரொம்ப நன்றி. எடி உனக்கு அந்த பாட்டு காலேஜ்ல இருந்து கார்டு அனுப்பியிருக்காங்க போல. இந்த பாரு, அன்னைக்கே சொல்லிட்டு இருந்தியே வரலையம்மா, என்ன கூப்பிட மாட்டாங்க போல இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தது. இந்த வந்துட்டு இந்தா என்னன்னு படி. ஐ காலேஜ்ல இருந்தா அம்மா என் காலேஜுக்கு வர சொல்லி அனுப்பியிருக்காங்கம்மா. ஜாலி. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க அவங்களுக்குலாம் வந்திருக்கு, எனக்கு தான் வரல, வராது போல அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். பரவாயில்லையே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா எனக்கு. ஆனா 2 நாள்ல வரணும்னு சொல்லியிருக்காங்களே, 2 நாள்ல ஜாயின் பண்ணணுமா? 2 நாள்ல ஃபுல் பேசணும் கட்டணுமாமா? ஏமா அவளுக்கு பாட்டுன்னா உயிர். சின்ன பிள்ளையில இருந்தே ஏதோ கத்திட்டு இருப்பா. நானும் எந்த நேரம் கழுது கத்துற மாதிரி கத்திட்டு இருக்கான்னு நினைச்சேன். பரவாயில்ல, இவ குரலும் ஒரு குரல்னு, இவ பாடதும் ஒரு பாட்டுன்னு இந்த ஊர்ல எல்லாரும் நம்பி காலேஜ்ல வேற சீட்டு கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டா நம்ம ஒரு ஹெல்ப் பண்ண வேண்டாமா? எனக்குள்ள நகையெல்லாம் இருக்கலாமா? ஏதாவது ஒரு நகையை எடுத்து கொண்டு அப்பாட்ட சொல்லி அடகு வைக்க சொல்லுங்க. இனி தீபாவளி டைம்னால பேங்க்லாம் இருக்கா என்னன்னு தெரியாது. அடகு வச்சு அவளை முத காலேஜ்ல கொண்டு சேருங்கம்மா. 6 மாசம் தானே, 6 நாள் மாதிரி போயிரும். அவ நல்லா படிச்சு நல்ல ஒரு சூப்பர் சிங்கரா வந்தா போதும். என்னடி சூப்பர் சிங்கர் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு பெருசா பண்ணுவேல்ல?
உனக்கு பண்ணாம நான் யாருக்கா பண்ண போறேன்? நீ சொல்ற மாதிரி நல்ல டாப் சிங்கரா நான் வரதான் போறேன். நீ வேணா பாரு, நீ கேட்காததெல்லாம் உனக்கு நல்ல கிராண்டா நான் செய்வேன். அப்பா, ரோஜாக்கு அந்த காலேஜ்ல இருந்து கார்டு அனுப்பியிருக்காங்கப்பா. 2 நாள்ல போய் ஜாயின் பண்ணணுமா. இந்தா இன்டர்வியூ கார்டு வந்திருக்கு பாருங்க, இப்ப வந்துச்சு.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ரோஜா. நீ எதிர்பார்த்த மாதிரி இந்த காலேஜ் இருந்து கார்டு அனுப்பிட்டாங்க. சரிம்மா, என்னைக்கு காலேஜ் திறக்காங்க, எவ்வளவு ஃபீஸ் கட்டணும் என்னன்னு சொல்லு. எப்பவுமே சொன்னாதானே யார்ட்டையா ரூபா ரெடி பண்ண முடியும்.
எங்க உண்மையில அவளை கொண்டு காலேஜ்ல சேர்க்க தான் போறீங்களா? நான் சத்தியமா சொல்லுவீங்க, எல்லா சாமிட்டையும் என் பிள்ளை காலேஜ்ல கார்டு வரவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம பிள்ளைய 2 பொம்பளை பிள்ளைய இவ்வளவு நாள் நம்மளை விட்டு எங்கேயும் பிரிஞ்சது கிடையாது. ஒரு காலேஜ் ஸ்கூல்ல கூட நம்ம டூருக்குன்னு விட்டது கிடையாது. நம்ம பிள்ளைய நம்ம கைக்குள்ளேயே வச்சிட்டு இருந்தோம். 6 மாசம் அதுவும் மெட்ராஸ்ல வெளியூர்ல ஒத்தையில தங்கி எப்படிங்க படிக்க போகுது? நீங்க வேண்டான்னு பைய சொல்லிருங்க. நான் சொன்ன அக்காலும் தங்கச்சி என்கிட்ட கிடந்து ஆடிடுவாளுக. பைய வேண்டாம் மக்களே, அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கலாம், கல்யாணம் முடியட்டும் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லுங்களா.
சும்மா இரு, பிள்ளை படிக்கிறதுன்னு ஆசைப்படுறா, அது அவளுக்கு தெரிஞ்ச விஷயம். அவ நல்லா வந்தா நமக்கு சந்தோஷம் தானம்மா. பிள்ளைகளை வீட்லயே போட்டு அடைச்சு வைக்க கூடாது, அதுக்கு திறமையும் வெளியே காமிக்கணும்ல. அப்படின்னா காலேஜ் அன்னைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஹோட்டல் சொல்லியிருக்கணும். இவ்வளவு தூரம் காலேஜ்ல கூட்டிட்டு போய் அங்க இருந்து கார்டு வந்ததுக்கு அப்புறம் வேண்டான்னு சொன்னா நல்லாவா இருக்கும் சொல்லு. 6 மாசம் தானே, அதெல்லாம் என் பிள்ளை பாத்துக்கிடுவா. என் பிள்ளை நெருப்பு மாதிரி, அதெல்லாம் நல்ல இதா பாத்துக்கிடுவா. அது மட்டும் இல்ல, நம்ம வேலையில இருக்கோம்ல, அவன் அவன் வீட்டுல தங்க சொன்னான். அதான் என்னன்னு யோசனையா இருக்கு. அங்க தங்கினா நமக்கு வாடகை குறைவு, அது வேற. நம்ம பிள்ளைய நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல இருக்கு, பாத்துக்கிடுவாங்க, நமக்கு ஒரு பயம் இல்லாம இருக்கலாம். இது வேற எங்கேயும் ஹாஸ்டல் எங்கேயும் தங்க விட்டுக்கிட்டு நம்ம பயந்து பயந்து இருக்கணும்ல, அதான் யோசனையா இருக்கு. அவன் கண்டிப்பா இங்க என் வீட்டுலதான் தங்கணும்னு அன்னைக்கு சொன்னான். இப்ப கொண்டு அங்க விடலைனாலும் நல்லா இருக்காது. அதான் எனக்கு யோசனையா இருக்கு. பணம் தானே, பிரட்டிக்கிடலாம்.
என்னங்க நீங்க சொல்லுவீங்க? அவங்க ஏதோ ஒரு பெரிய மனசனமா சொல்லியிருக்காங்க, அதுக்குன்னு நம்ம சமைச்ச பிள்ளைய கொண்டு அங்க விட முடியுமாங்க? அதெல்லாம் நல்லாவா இருக்கு? வேண்டாம், நீங்க முத பாருங்க. அவ போதே எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாம தான் இருக்கு. அப்படி போறதுனால ஏதாவது ஒரு ஹாஸ்டல் ஹீஸ்டெல்லாம் பார்த்து கொண்டு சேருங்க. 6 மாசம் தானே, ஒரு மாசத்துக்கு தேவையான அவளுக்கு இந்த இது வத்த குழம்பு அது இது எல்லாம் செஞ்சு கொடுக்கேன். அங்க சாப்பாடு கீப்பாடு எப்படி இருக்குமோ என்னமோ. பிள்ளை நம்ம கூடயே இருந்துக்கிட்டு போனா ஒரு மாதிரி எல்லாங்க இருக்கும் நமக்கு.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப காலேஜுக்கு ரூபா தேவை, தீபாவளி வர வருது, பிள்ளைகளுக்கு நல்ல துணியில எடுத்துக்கணும். ஏதாவது ரூபா ஏதாவது ரெடி ஆகுதா என்னன்னு பாத்துட்டு வரேன். நம்ம கொடுத்தோம்ல ஒருத்தன், அவன் இந்த ஊருக்கு வந்திருக்கானா, அவன் பையன் ஏதாவது கொஞ்சம் ரூபாயா தாங்கப்பா என்னன்னு கேட்டு பாக்கேன். பிள்ளைகள்ட்ட ஒண்ணும் பேசிட்டு இருக்காத, அவ படிக்கணும் ஆசைப்பட்டா படிக்கட்டும், படிச்சு நல்ல நிலைமையில வரட்டு, அவ்வளவுதான். மூத்தவள நல்ல மாப்பிள்ளைய சொல்லி வச்சிருக்கேன். இன்னும் 2 நாள்ல இங்க இருந்தா மாப்பிள்ளை சம்பந்தம் வருதான், அதை என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்க வர சொல்லலாம். என்னம்மா நீங்க கோயிலுக்கு வரணும் கோயிலுக்கு வரணும் போட்டு பாடா படுத்துறீங்க. என்னதான் நீங்க ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க? அனு இருக்கா, அண்ணன் இருக்கா, அவங்களையும் கூட்டிட்டு வர வேண்டியதுதானே?
என்னடா கோயிலுக்கு தானடா உன்னை கூட்டிட்டு வந்தேன், வேற எங்கேயும் கடைக்கு போ கம்பளத்துக்கு போனா உன்னை சொன்னேன். கோயிலுக்கு சாமி கும்பிட்டு தானே கூட்டு வந்திருக்கேன். ஒத்தையிலேயே வரதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நான் அனுப்பிலே கூப்பிட்டா நான் வரமாட்டேன், எனக்கு மோத்திரம் அதை போடணும் இதை போடணும், வெயில முகம் கருத்துரும், என் ஸ்கின் டேமேஜ் ஆயிரும்னு சொல்லுதா. உன் அண்ணனை கூப்பிட்டா எனக்கு அதுக்கெல்லாம் டைமே கிடையாதுன்னு அவன் சொல்லிட்டு போயிருக்கான். உன்னை கூப்பிட்டா நீ எப்படிதான் சொல்லுவ? இருந்தாலும் வலுக்கட்டாயமா கூப்பிட்டா நீ என் செல்ல பிள்ளைல கூப்பிட்டா வந்துருவ. அதான் உன்னை கூப்பிட்டேன்டா. அது மட்டும் இல்ல, இந்த கோயில் பூசாரிட்ட என் பையனுக்கு எப்போ கல்யாணம் கல்யாணம் என்ன ஏதுன்னு கேட்கணும். நாளுக்கு போயிட்டே இருக்கலாடா, வேற எதுவும் பொண்ணு பார்க்கலாமா, இல்ல அந்த பையனுக்கு எங்க இருந்து பொண்ணு அமையும், இப்போ டைம் தானா என்ன ஏதுன்னு ஒரு வாரத்தை கேட்போம். அப்படி அவர்கிட்ட கேட்ட மாதிரி இருக்கும், சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும்ல. அதான் வந்தேன், வா.
அம்மா, உண்மையிலேயே உங்க செல்ல பிள்ளை நான் தானா? நீங்க அனுவ தானே சொல்லுவீங்க எப்பவும், அவதான் என் செல்ல பிள்ளை செல்ல பிள்ளைன்னு. இப்ப என்ன சொல்லுவீங்க? உண்மையிலேயே நான் தானம்மா உங்க செல்ல பிள்ளை?
வாடா நீ சின்ன பிள்ளை போல, நீ தான் எனக்கு எப்பவுமே செல்ல பிள்ளை. என்ன அவன்கிட்ட சொல்லிடாத இதை.
இதெல்லாம் ரொம்ப ஓவருமா. அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா நீ அண்ணனெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கணும். இப்ப ஹாஸ்பிட்டல் போறோம், எனக்கு காய்ச்சல்னா நான் தானே கொண்டு காமிக்க முடியும். என் பையனுக்கு காய்ச்சல் வீட்டுல இருக்கான், அவனுக்கு மாத்திரை தாங்கன்னு சொன்னா ஏதாவது டாக்டர் தருவாங்களா? அத மாதிரி தானம்மா. அம்மா, இவர்தான் நீங்க சொன்ன பூசாரியா? எல்லாம் உண்மையெல்லாம் கரெக்டா சொல்லிடுவாராம்மா. முத என்ன வச்சு டெஸ்ட் பண்ணி பாருங்க. இவனுக்கு எப்ப கல்யாணம் நடக்கும்னு கேளுங்க. கரெக்டா சொல்லிட்டாருன்னா இவர் சொல்லதான் உண்மையை நான் நம்புறேன்.
டேய் வாயை மட்டும் கொஞ்சம் சும்மா இருக்கியா? காலேஜுக்கு போனதுல இருந்து உனக்கு வாய் ரொம்ப தானே கூடுதலு. பேசாம இரி, யாரை டெஸ்ட் பண்ணணும் யாரை டெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். வாயை மட்டும் பேசாம நின்னுக்கோ, எதுனாலும் பேசுவேன், அதுக்கு பதிலே பேசக்கூடாது. நல்ல பிள்ளைட்டு சமத்தாட்டு இருக்கணும்.
வாங்கம்மா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப கோயிலுக்குலாம் அடிக்கடி வருது இல்ல? இல்ல வாரந்தோறும் கோயிலுக்கு வருவீங்களே? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்க மூத்த பையனுக்கு பொண்ணு எதுவும் அமைஞ்சதா? அன்னைக்கு ஏதோ பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னீங்களா? எனக்கு தான் கையில இல்ல கோயிலுக்கு வந்தீங்க.
ஆமாங்க, அன்னைக்கு சொன்னேன்ல, பொண்ணு பார்க்க எதுவும் போகல. அங்க அந்த பொண்ணு ஏதோ படிக்கணும்னு வெளியூருக்கு போகுதான், அதான் போகிறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. பொண்ணு எதுவும் பார்க்க போகலைங்க. அவனுக்கு எதுவும் நல்ல பொண்ணு இருந்தா சொல்லுங்க. இப்போ அவனுக்கு பொண்ணு எதுவும் அமையுமா? கல்யாணம் நடக்கிற சமயம் தானா? வீட்டுல ஒரே போராட்டமா இருக்கு. கல்யாணம் பண்ண மாட்டேன்னு ஒரு நேரம் சொல்றான், ஒரு நேரம் கொஞ்ச நாள் போகட்டுங்கிறான், நேரத்துக்கு நேரம் பேசிட்டு இருக்கான். அதான் அவன் பேர்ல அர்ச்சனை கொடுக்கலான்னு வந்தோம். அவன் பேரு அரவிந்த், அவன் பேருக்கு அர்ச்சனை பண்ணிருங்க. கடவுளே, என் பையனுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும். எப்படியாவது அவனுக்கு நல்ல பொண்ணா, அவனுக்கு பிடிச்ச பொண்ணா சீக்கிரமே எங்க வீடு தேடி வரணும். அவனுக்கு ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைதான். ஆனா நான் போய் அவங்ககிட்ட பேச போய் அவங்க தப்பா நினைச்சு அது ஏதோ அப்படி ஆயிட்டு. சரி, இன்னும் அதை பத்தி யோசிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். வேற நல்ல பொண்ணா என் மூத்த பையனுக்கு சீக்கிரமே கல்யாணம் நடக்கணும். நீ தான் உதவணும் கடவுளே.
கூடிய சீக்கிரமா உங்க பையனுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாண யோகம்லாம் வந்துட்டு கவலைப்படாதீங்க. உங்க பையனுக்கு மனசு பிடிச்ச மாதிரி தான் எல்லாம் நல்லபடியா நடக்கும். இப்ப ஜோதிடம்னா நான் வீட்டுல வச்சுதான் பாக்கேன். ஒரு நாள் ஜாதகத்தை கொண்டு வாங்க, ஜாதகத்தையும் பாத்துருவோம்.
அப்படியாங்க, சரி சரி, ரொம்ப நல்லதா போச்சு. இதான் நிக்கிறது என் இளைய பையன், இவனுக்கும் என் பொண்ணு அனுக்கும் பார்க்கணும். அப்ப மூணு பிள்ளைங்களும் ஜாதகத்தையும் எடுத்துட்டு வந்துருந்தேன். சரிங்க, போயிட்டு வரோம். நீங்களும் அம்மாவும் தான் கொடுக்கணும். உங்களுக்கு தான் ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. இங்க பாருங்க, என் கையெல்லாம் பிசு பிசுன்னு ஓட்டுது. அது மட்டும் இல்ல, அழகான ஹாஃப் சாரி இப்பதான் எடுத்தது. இந்த ஹாஃப் சாரில கொஞ்சம் பாயசம் போட்டுட்டு நீங்களே கொடுங்களாம்ப்பா, சூடா வேற இருக்குது.
அம்மா அப்பாவுக்கு இது கூட செய்ய மாட்டியா? அப்பாவுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, எவ்வளவு பெரிய சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை நம்ம ஷேர் பண்ண வேண்டாமா? உன் கையால நீ தான் கொடுக்கணும்.
ஏய் குடுடி, அப்பாக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, அதான் உன் கையால கொடுக்கணும்னு நினைச்சிருக்காரு, அதான் பாயசம் கொடுத்துட்டு இருக்கு. குடுக்கறனால ஒன்னும் குறைஞ்சிட மாட்டேன். பாவடையில பட்டா என்ன, நான் தான் துவச்சு போடுவேன், துவச்சு போட நானே கவலைப்படல, உனக்கு என்னவா? போடு போடு, அதெல்லாம் துவச்சு போட்டுக்கலாம். வயசு காணாது இன்னும் துணி துவச்சு போடுறதுக்கு. உங்க மகளுக்கெல்லாம் நல்ல வீட்டு வேலை பாக்குற பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. இல்ல இப்ப பாட்டு உட்காந்துருப்பா, பாவடையில அழுக்கு பட்டுரும் கையில அழுக்கு பட்டுரும் அப்படின்னு. அவன் தான் இப்ப எல்லா வேலையும் செய்யணும். அது எல்லாம் ஏற்பாடா உள்ள பையனை மட்டும் பாருங்க. இதுக்குதான் நான் கோயிலுக்கு வர மாட்டேன்னு சொன்னேன். அம்மாக்கு எப்ப பாரு என்ன ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்கணும், அப்பதான் நிம்மதியா இருப்பாங்க. நீங்களே குடுங்க, இவ்வளவு வாய் பேசுறீங்களா?
ஏய் சும்மா இருடி, நீ குடுமாகா. பிள்ளை கையால குடந்தா ரெண்டு பேரும் நிக்காங்க பேரு, அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து குடுமா.
ஐயோ இவனா கோயிலுக்கு வருவானா? அடிக்கடி மட்டும் தானே பண்ண போவான். கோயிலுக்கு வரதுக்கு நல்ல புத்தியெல்லாம் இருக்கு போல. இது யாரு, அவங்க அம்மாவா இருக்குமோ? சரி பாயசத்தை கொடுத்து ஒரு பாயசத்தை போட்டு வைப்போம். ஆண்டி வாங்க ஆண்டி.
என்னது ஆன்ட்டியா? ஆமா, இவா பிரியா தானா? நமக்கே ஆச்சரியமா இருக்கு. காலேஜ்ல கண்ணை உருட்டிக்கிட்டு சுடிதார் போட்டுட்டு அங்க இங்கேயும் லாந்திட்டு இருப்பா. ஹாஃப் சாரி எல்லாம் கட்டிருக்க மாதிரி இருக்கு. அதுவும் ரொம்ப அடக்கமா பவ்யமா நிக்கா. இதுல எல்லாம் இவளுக்கு சம்பந்தமே இல்லையே.
ஆண்டி பாயசம் எடுத்துக்கோங்க, அப்பாக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, அதான் கோயில்ல பொங்கல் வச்சு கொடுக்கலாம்னு நினைச்சிருந்தோம். என்னங்க எடுத்துக்கோங்க. ஆ குடுமா, கோயில் பிரசாதம் கொடுக்க நெத்தியில குங்குமம் வைக்காமையா கொடுப்பாங்க. நான் குங்குமம் வச்சு விடுறேன். நாங்க வரும்போது அர்ச்சனை கொடுக்கல, பொங்கல் வச்சிருந்தோமா. அப்ப அவர் சொன்னாரு, நீங்க பொங்கல் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் அர்ச்சனை கொடுக்கலாம். நாங்க குங்குமம் வச்சு விடுங்க. இப்பதான் அழகா இருக்கு. பாவாடை தாவணி கட்டிருக்கு, பொட்டு கொஞ்சம் பெருசாச்சு எவ்வளவு அழகா இருக்கும். இந்த காலத்து பிள்ளைங்களே அப்படிதாங்க. என் பொண்ணு அப்படிதான், நீ கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு பொட்டு வைப்பா. பொட்டு வச்சிருக்கேடின்னு கேட்டா அந்த வச்சிருக்கேன் பாருங்கன்னு கிட்ட வந்து காமிச்சிட்டு போவா. சொல்லியும் தப்பா எடுத்துக்காதம்மா. உங்களுக்கு பாயசம் வேண்டாமா?
இல்ல வேண்டாம், அம்மா வாங்கியிருக்காங்கல்ல.
அப்பா இங்க நிக்காங்கல்ல, இவங்கதான் என்னோட காலேஜ் சேர்மன் பா. இப்ப கூட ஃபங்க்ஷன் கிராண்டா பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்ல, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்காங்களா ஹெச்ஓடி, அவங்க தான் அவங்க.
ஓ அப்படியா? ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை எனக்கு தெரியாது, ஆனா உங்களை பத்தின டீட்டெயில் எனக்கு தெரியும். எப்படின்னு தெரியும் பாக்கீங்களா? எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி எங்க வீட்டு பக்கம் தான். அவர் அப்பப்ப சில விஷயங்கள்லாம் சொல்லுவாரு. அதுல ஒண்ணுதான் அன்னைக்கு சொன்னாரு. இப்ப வந்துட்டு ஒரு பையன் சேர்மன் கார்த்திக்னு பேரு, காலேஜ் நல்ல ப்ரோக்ராம் பண்ணிருக்கான், கை காசுலாம் போட்டு பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வெல்டன் தம்பி, வெல்டன். நீ நல்லா படிச்சு நல்லா வரணும்னு என்னோட வாழ்த்துக்கள். பரவாயில்லையே, நம்மளை பத்தி நல்லா பெருமையா தான் சொல்லுவாரு. நம்மளை பத்தி இவ்வளவு பெருமையா விஷயம்லாம் இருக்கா? ஐயோ, அம்மா கிட்ட வர சொல்லிட்டாங்களே கை காசு போட்டோன்னு. அம்மா கேட்குமா காசு எப்படிதான் வந்ததுன்னு. இப்ப அங்கிள்னு சொல்லுமா, சரின்னு சொல்லுவோமா? சரின்னு சொன்னா நல்லா இருக்காது. அவ நம்ம அம்மா ஆன்ட்டி தானே கூப்பிட்டா, அதே மாதிரி நம்ம அங்கிள்னே கூப்பிட்டு வைப்போம், பிற்காலத்துல எதுவும் உதவும். சரிங்க அங்கிள்.
ஓ ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் தானா? சரி சரி, நானும் தெரியாதவங்களான்னு நினைச்சேன். சரிம்மா, அவன் இப்படிதான் படிக்காட்டாலும் இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணா மொதல் ஆளா போய் நிப்பான். இப்ப இல்ல, அப்ப இருந்தே அப்படிதான்.
ஷோ, இது யாரு இப்ப இந்த அம்மாட்ட கேட்டாங்க? கேவலப்படுத்தாம இருக்க மாட்டாங்க போல இருக்கே. அம்மா வாங்க போவோம், டைம் ஆச்சு.
அட இருடா, நமக்கு இவ்வளவு தூரம் வேண்டப்பட்டவங்க ஆயிட்டாங்க, பேசிட்டு வரேன்.
வாங்கம்மா, நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம். அண்ணன் ஃபோன் பண்ண அப்பதே சொல்ல மறந்துட்டேன். ஏதோ ஆபீஸ்ல ஏதோ ஃபங்க்ஷனா, நம்ம எல்லாரும் ஃபேமிலியோட போகணுமா, கிளம்ப சொன்னா. உங்கள்ட்ட சொல்ல மறந்துட்டேன். வாங்க வாங்க வாங்க.
அப்படி சொன்னா இது முதலே சொல்லண்டாமாடா, இவ்வளவு டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமே. சரி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரேன். சரிங்க போயிட்டு வரோம் நாங்க. பையனுக்கு ஆபீஸ்ல ஏதோ மீட்டிங் போல வர சொல்லியிருக்கான். சரிம்மா போயிட்டு வரோம். எல்லாரும் ஒண்ணா வீட்டுக்கு வாங்க, கூட்டிட்டு வரணுமா? பரவாயில்லையே, ஆன்ட்டி ரொம்ப நல்ல டைப்பா இருக்காங்க.